Hi friends, Mahanadhi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வெண்ணிலா வந்து விஜய் நீ என்னை விட்டுட்டு போயிட்டுல, நீ என்ன மட்டும்தான் முக்கியம்னு நினைப்ப, ஆனால் இப்போ அந்த காவேரி ரொம்ப உனக்கு முக்கியமாக போயிட்டாலாம். நான் வந்து எவ்வளோ வருத்தப்பட்டுட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்ககிட்ட பேசியிருக்கேன், ஆனால் என்னை விட்டுட்டு அந்த காவேரி முக்கியம்னு சொல்லிட்டு போகிறல, இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக உன்னை வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன் காவேரின்னு சொல்லிட்டு காவேரியை பழி வாங்குறதுக்காக ரொம்பவே துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க வெண்ணிலா வந்து. இப்போ காவேரி வந்து எப்பவும் போல வெண்ணிலாவுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க வந்திருக்காங்க. என்ன வெண்ணிலா நல்ல தூக்கமா, இந்தாங்க உங்களுக்கான சாப்பாடுன்னு சொல்லிட்டு காவேரி கொடுக்க வராங்க. ஆனா வெண்ணிலா வாங்குறதே இல்லை. மறுபடியும் என்னாச்சு வெண்ணிலா, ஏன் சாப்பிட மாட்டேன்ற, இந்தா குடு புடின்னு சொல்லிட்டு காவேரி ஊட்டுறாங்க. உடனே வெண்ணிலா அந்த சாப்பாடை வந்து கீழே துப்பிடுறாங்க. காவேரி வந்து ரொம்பவே வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகுறாங்க. இருந்தாலும் ஒரு பேஷண்ட் தானேன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு காவேரி ஊட்டிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க கங்கா வராங்க. என்னடி பண்ணிட்டு இருக்க, இங்க பாருடி இப்படி பண்ணிட்டு இருக்கே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? முதல்ல வெண்ணிலாவால எனக்கு பிரச்சனைன்னு சொன்ன, இப்ப வெண்ணிலாவுக்கு உட்காந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்க, நீயும் சரி உன் புருஷனும் சரி உங்க ரெண்டு பேரையுமே புரிஞ்சுக்கவே முடியலன்னு சொல்லிட்டு கங்கா பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இப்ப வெண்ணிலா வந்து காவேரி வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கால, காவேரி இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு என்ன பிளானோ அந்த பிளானை நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு வெண்ணிலா முடிவு பண்றாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.